அதாவது மனுஷராக பிறந்துட்டால் அவங்களுக்கு வாழ்க்கையில் கேள்விகள் உண்டாகிக்கிட்டே இருக்கணும். கேள்வி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால தான் அந்த பிரம்மசூத்திரம் ஆரம்பத்தில் அதாதோ பிரம்ம ஜிக்ஞாஸ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். ஓம் அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசுன்னு முடியும் போதும் ஓங்காரத்தில் முடிகிற மாதிரி அனாவிருத்த அப்படின்னு ஒரு வார்த்தையோட அது முடியுது. அதில் விஷயம் என்னென்னா, கேள்விகள் உண்டாகணும் அப்படிங்கிறது எதை பற்றி அப்படின்னா, வயிற்று பொழப்புக்கு கிடையாது. அது உலகத்தில் கொஞ்சம் யோசிக்கும் போதே அது இயற்கையாகவே நடக்குது. என்ன கேள்வி வரணும்னா, எனக்கெல்லாம் மூலம் எது, ஆரம்பம் எது? உண்மையிலே பெற்றோருக்கு நான் பிறக்கிறதா இருந்தால் எத்தனையோ பேர் இறந்து கூட பிறக்கிறாங்க. அப்போ இந்த உயிர்களுக்கு ஆதி யார்? அதெல்லாம் எங்கேருந்து அந்த உயிர்களெல்லாம் வருது? அது ஏன் வெவ்வேறு சரீரங்களில் தங்குது? சில இது பன்றி உடம்பு, சில இது நாய் உடம்பு, முயல் உடம்பு, மரம் செடி கொடி உடம்பு, மனுஷ உடம்பு, தேவ உடம்பு, இப்படியெல்லாம் இருக்குது. உயிர்களுக்கு இப்படி வேறுபட்ட உடல்கள் கிடைக்க காரணம் என்ன? அது விருப்பத்தாலையா இல்லை ஃபோர்ஸ் பண்ணி வருதா? ஏன்னா விரும்பாமலேயே எவ்வளோ பேர் அவஸ்தைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அப்போது அப்படி கஷ்டப்படணுங்கிற மாதிரி ஒரு விதிகளோடு அந்த உடம்புக்குள்ளே அந்த உயிர் ஏன் வந்தது? சில இது நல்லா சுகஜீவியாக தெரியுது, அதுக்கேற்ற மாதிரி அது அப்படி என்ன பண்ணிச்சது? இப்படிலாம் கேள்விகள் வரணும். இந்த மாதிரி கேள்விகள், நான் ஏன் வந்தேன், எதுக்கு பிறந்தேன், எவ்வளோ நாள் இருப்பேன், எங்கே போகிறேன் இறந்த பிறகு, இப்படி விடை தெரியாத கேள்விகள் நிறையா இருக்குது. இதுகளுக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்போது இந்த மாதிரி யாருக்கு கேள்விகள் உண்டாகுதோ அவங்களுக்கு தான் சாஸ்திரம் பக்கம் வரக்கூடிய ஒரு ஐடியா உண்டாகுது. சாஸ்திரத்தில் தான் அதுக்கு பதில், வேறு எங்கேயும் அதுக்கு பதில் தேட முடியாது, கிடைக்கவும் செய்யாது. அதனால் கிருஷ்ணர் கீதையில் ஒரு ஆன்மீகவாதியுடைய அடையாளம் கேள்வி தான் அப்படிங்கிறார். அதனால தான் தத்விதி பிரணிபாதேன பரிப்பிரஸ்னேன சேவையா. அதனால் உண்மையை உணர்ந்திருக்கிறவங்க கிட்ட போயிட்டு உன்னுடைய கேள்விகளெல்லாம் கேளு, அவர் உனக்கு உண்மைகளை உணர்த்துவார். ஏன்னா கேள்விங்கிறது ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆவல் எப்போ வரும்னா, கூட்டத்தில் இருந்தால் வராது, தனியாக இருந்தால் தான் வரும்.
தனிமையாக இருக்கும்போது தான் யோசிக்க முடியும். கூட்டமாக இருந்தால் யோசிக்க விட மாட்டாங்க. மரணப்படுக்கையில் இருக்கும்போது கூட கூட்டம் இருந்துச்சுன்னா அந்த ஜீவன் கடவுளை நினைக்க முடியாது. ஆனால் தனியாக இருந்தால் ஒரு வேளை நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கூட்டம் வந்து ஏதாவது ஒன்று பேசும், அப்போது கீழே இழுத்துட்டு வந்துடும், எண்ணங்களை வந்து இழுத்துட்டு வந்துடும். அதனால தான் கீதையில் வந்து 13ஆம் அத்தியாயத்தில் தனிமையை நாடுறவன், அடுத்து ஜன்ம மிருத்யு ஜராவியாதி துக்க தோஷ துக்க அனுத, அதாவது ஒவ்வொரு கணமும் தர்சனம், துக்க தோசானு தர்சனம், பிறப்பு இறப்பு முதுமை வியாதி, இதுகளெல்லாம் அடிக்கடி அசை போடணும். பயப்பட வேண்டாம். இதுகளையெல்லாம் அசை போடும்போது என்னாகும்னா, இதில் ஒரு நிலையாமைன்னு ஒன்று இருக்குது, நம்மளை துன்புறுத்துகிற மாதிரி ஒரு போக்கு அதில் இருக்குது, நாம் விரும்பாததுகள்லாம் அதில் இருக்குது. ஆனால் அதிலிருந்து நான் விலக முடியலை. அப்போ இதுகளுக்கெல்லாம் விட வேணும்னா அவன் வந்து தனிமையை நாடணும். சில நல்ல குணங்களையும் விருத்தி பண்ண சொல்கிறார். அதம்பித்துவம்னு ஒன்று வரும், ஆர்ஜவம்னு இருக்குது. முதல்ல வந்து எல்லா ஜீவர்களையும் மதிக்கிறது. அடுத்து வந்து தாங்கிட்ட இல்லை ஆனால் இருக்கிற மாதிரி காட்டுறது, அந்த குணத்தை விட சொல்கிறார். அதுக்கு அடுத்து சுயபுராணம் பாடாத அப்படிங்கிறார். அனகங்கார அப்படின்னு சொல்வார். 13ஆம் அத்தியாயத்தில் வரும் சுயபுராணம். நான் வந்து அப்படியாக்கும் இப்படியாக்கும் அதாக்கும் இதாக்கும் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. பேசும்போது என்ன ஆகுதுன்னா, பிராணன் கிருஷ்ணர் வந்து அவரை துதிபாட கொடுத்தார், சுய துதிக்காக தரல. கண்ணனை துதிக்க பிராணன் தரப்பட்டது. பிராணன் தான் உயிர் காற்று. அதனால தான் காற்றுள்ள போதே தூற்று அப்படின்னாங்க. காற்று பிராணன் இருக்கும்போதே கடவுளை துதி, அது வந்து தூற்றுன்னு அர்த்தம். துதிபாடு, சுய துதி பாடுறோன்னு வச்சுக்கலாம், அது நேரம் போகிறதே தெரியாது. மணிக்கணக்காக ஒருத்தர் சுய புராணம் பாடுறாருன்னு வச்சுக்கலாம், எதிராளி கேட்குறானா அப்படிங்கிற நினப்பு கூட அவருக்கு இருக்காது. அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க சொல்லும். காரணம், அதுவும் ஒரு சிற்றின்பம் தான், ஒரு இன்பம், புலன் இன்பம்.
அதை சொல்லும் பொழுது ஆழ்மனதில் நமக்கு ஒரு மதிப்பு மரியாதையை நாம் ஆழ்மனதில் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். அதனால் அதுக்கு அந்த வார்த்தையை கொடுத்தார். அனகங்கார, அகங்கார அதோட மோசம் அனகங்கார. அடுத்து ஆர்ஜவம் அப்படிங்கிறது நேர்மையை குறிக்கும். நேர்மைனா மனசில் ஒன்று வாயில் ஒன்று இருக்கக்கூடாது, வாயில் ஒன்று செயலில் ஒன்று இருக்கக்கூடாது. மூணும் ஒன்று போல் இருக்கணும். மனம், வாக்கு, காயம் மூணும் ஒன்று போல் இருக்கணும். அதுக்கு ஆர்ஜவம்னு பேர். அடுத்து சௌச்சம் சொல்கிறார். வெளி சுத்தம் குளிக்கிறதுனால ஆகுது, உள் சுத்தம் தூய்மையாக நடந்துக்கிறதுல தான் இருக்கு. உள் சுத்தம் நடத்தையில் ஒரு டிசிப்ளின், ஒழுக்கம் இருக்கணும். தான் தோன்றியான நடத்தை இருக்கக்கூடாது. ராதாராணி சின்ன குழந்தையா இருக்கிற போது அப்போவே துளசி பூஜை பண்ணுவாங்க. அந்த துளசி பூஜை பண்ணுற போது அவள் ஒன்று ஒன்று செய்யும் போதும் பெரியவங்களை பார்ப்பா. அப்படி பார்த்து அவங்க சரிதான் செய் அப்படிங்கன்னு கண்ணை காட்டணும். அதுக்காக அப்படி பார்ப்பாங்க சின்ன பிள்ளையில. அப்படி மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியல் நம்ம பாடுறோமே, மேலையார் பெரியவங்க செஞ்சபடியே செய்யணும். ஒரு ஆழ்வார் கூட அப்படி பாடியிருக்கிறார். எனக்கு எது தர்மம் அப்படின்னு நம்ம அலைய வேண்டாம், பெரியவங்க என்ன செஞ்சாங்க அதை பின்பற்றினா போதும் அப்படின்னு. அப்போது அந்த மாதிரி ஆர்ஜவம்ங்கிறது சௌச்சம்ங்கிறது அகசுத்தி புறசுத்தி ரெண்டையும் குறிக்கும். வெளியே நல்லா வெள்ளையும் சொல்லையுமா இருந்துட்டு உள்ள பூரா கருங்காலித்தனமாக இருக்கக்கூடாது. கருங்காலி எப்படி வளருதுன்னே தெரியாது காட்டில். அது மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு கருமை இருக்கும், வெளியே பார்த்தா வெள்ளை வெள்ளையன்னு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. இப்போ அரசியல்வாதிலாம் அப்படி தான் போட்டிருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அப்போது இப்படி நல்ல குணங்களையெல்லாம் கிருஷ்ணர் சொல்லி இதெல்லாம் ஞானத்தை உனக்கு விருத்தி பண்ணுங்கிறார் அர்ஜுனன்ட்ட. ஸ்தைரியம்னு ஒரு வார்த்தையை கொடுக்குறார். அடுத்து பொறுமைக்கும் சகிப்பு அதையும் சொல்கிறார். பொறுமை, பொறுத்து போகிறது. நம்மால் பழி வாங்கிறதுக்கு முடியும், ஆனால் உதாசீனமாக அந்த இடத்துல போயிடணும், கண்டுக்கக்கூடாது. ஸ்தைரியங்கிறது தன்னுடைய சொந்த தர்மத்தில் எது நடந்தாலும் விடாமல் இருக்கிறது. அது ரொம்ப அபூர்வமாக தான் வரும். அது ஏதோ குரு அனுகிரகத்தாலேயோ இல்லை ஏதோ ஒரு அஜ்ஞான சுகிருதினால சில பேருக்கு அமையுது. பிரகலாதனை அவங்க அப்பா இப்படி இராதன்னு சொல்லி பல தடவை கொல்ல முயற்சி பண்ணார். ஆனால் அது தன்னுடைய தர்மம்னு தெரிஞ்சிட்டு அந்த குழந்தை அதை விடலை. 5 வயசு பையனே அப்படி தன்னுடைய தர்மத்தில் உறுதிப்பட இருந்தான். நமக்கு எத்தனையோ பேருக்கு நாமம் போடணும்னா கூச்சம் இருக்குது, துளசி மாலை போடணும்னா கூச்சம் இருக்குது, காஃபி டீயை விடணும்னா கூச்சமாக இருக்குது, மாமிசத்தை விடணும்னா கஷ்டமாக இருக்குது, எத்தனை இருக்குது. ஆனால் பிரகலாதன் எப்படி இருந்தார்? அசுர குடும்பத்தில் அப்படி வாழ்கிறது எவ்வளோ கஷ்டம். 5 வயசு குழந்தையிலேருந்து அப்படி வாழ்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அசுரர்கள் என்ன சாப்பிடுவாங்கன்னு நமக்கு தெரியும். அவன் ரத்தத்திலே பாயசம் பண்ணி குடிப்பான். அந்த மாதிரி எங்கேருந்து எப்படி வாழ்ந்தார் பிரகலாதன், அதெல்லாம் பார்க்கணும். நமக்கு அப்படி ஒன்றும் கஷ்டம் இல்லை. நம்ம குடும்பத்தில் அப்படி முரட்டுத்தனமாக யாரும் கிடையாது. அப்போது கடைப்பிடிக்க இவ்வளவு சாதகம் இருந்தும் ஸ்தைரியம் இல்லை, ஆழ் மனதில் ஒரு உறுதி உண்டாகாமல் இருக்குது. அதுக்கு ஆசக்தின்னு பேர். நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கிறது, எது தர்மமோ அதை உறுதியாக பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறார். இப்படி ஞானத்தை வளர்க்கும் பொழுது அதோட ரிசல்ட் என்னவா இருக்குன்னா, மொத்தமாக ஒரு பணிவான மனநிலை, மனப்பாங்கு வந்துடும். இப்போ நம்ம படித்தோம், இப்போ என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு படித்தோம். மரியாதை இல்லாமலும் வணக்கம் பண்ணலாம், அது எல்லாருக்கும் சகஜமாக வர்றது தான். மரியாதையோடய பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது எப்போ வரும்னா ஞானம் இருந்தால் தான் வரும். கொஞ்சமாவது கடவுளை பற்றியோ குருவை பற்றியோ சாஸ்திரங்களை பற்றியோ சத்சங்கம் பற்றியோ சாதுக்களை பற்றியோ இதெல்லாம் கேட்க கேட்க அந்த கேள்வி இருக்க இருக்கத்தான் அந்த ஞானம் உண்டாகும், பணிவு வரும். சாது காது மூலமாகத்தான் அறியப்படுறார். காதில் கேட்டு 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 அந்த சாதுவுடைய வல்லமை நமக்குள்ள இதயத்தில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ கிருஷ்ணர் அர்ஜுனன்ட்ட இந்த மாதிரி நல்ல குணங்களை பாடுபட்டு வளர்த்துக்க, மற்றதெல்லாம் சம்பவிக்கிறதெல்லாம் சம்பவிக்கட்டும். அதை ஒன்று அதுக்குள்ளே இழுத்து போட்டு என்னால் தான் அவங்களால தான்லாம் நினைக்காத. நடக்கிறது நடக்குது. உன்னுடைய பங்கு என்ன, நீ செய்ய வேண்டியது என்ன, உன் தர்மம் எது, அதில் நீ உறுதிப்பட நில்லு அப்படின்னு சொல்லி நல்ல குணங்களை வளர்க்கிறதுக்கு அறிவுறுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா.